ஏய் சொல்லு.
செருப்பு கடை உள்ள போனதும் ஐயா எனக்கு ஒரு செருப்பு எடுத்து போடுங்க எனக்கு நீங்க கேக்குறீங்க.
போனதும் ஒண்ணு வாங்கணுமா ரெண்டா வாங்கணுமா?
ஒரு செருப்பா காலையில மாட்டுவாங்க.
நீதான் அப்படி சொல்லுங்க.
ஒரு ஜோடி.
செருப்பு எடுத்து போடுங்க, அவங்க எடுத்து போடுவாங்கம்மா.
எங்க பாருங்க, அவ்வளவு நாங்க விவரம் தெரியாம இருக்கிறோம். எங்களுக்கு போய் கல்யாணம்னு சொல்றாங்க.
லேடிஸ் செப்பலை எடுத்து போடுங்கன்னு நீங்க கேக்குறீங்க, சரிதானா?
கேக்குறோம்.
நாங்களே லேடிஸ் தான், அப்புறம் என்ன லேடிஸ் செப்பல்?
எங்களை பார்த்தாலே அவங்க கொடுப்பாங்க.
அப்படியா?
ஆமா.
செருப்பு எடுத்து போடுங்கன்னு கேக்குறீங்க. கடைக்காரர் என்ன சைஸ்மான்னு கேட்பாரு.
ஏம்பா கலர் சொல்லலையாப்பா? கலர் என்ன கலர்?
பிளாக்.
பிளாக்கா? பிளாக் கலர்லாம் எனக்கு பிடிக்காது.
ஏனாமா? சரிதாம்மா, நீ எந்த கலர் வேணுமோ அது எடுத்து போடுவாரு, சரிதானா?
சரி.
கடைக்காரர் என்ன சைஸ்மான்னு கேட்பாரு. உந்து என்ன சைஸ்?
9 9 ஏ 9 9.
உந்து ஒன்பதா? உந்து ஒன்பதா? உந்து ஒன்பதா?
ஏ சனினே 9 சைஸ்.
சைஸ் செருப்பு நம்பர் 9ன்னு கேக்குறேன். கடைக்காரர் ஞாபகம் மத்தியா 8ஆம் நம்பர் செருப்பு எடுத்து போட்டுறாரு.
போட்டுறாரு.
அந்த செருப்பு முதல்ல போடும்போது எப்படி இருக்கும்?
டைட்டா இருக்குமே, லூஸ் ஆயிடும்.
போவா அதான் கல்யாணம்.
ஐயா கல்யாணம் பண்ற இதுவா கல்யாணம்?
அக்கா அப்படியே வாங்க அண்ணன் கிட்ட சொல்லலாம்.
அவ்வளவுதான்.
அண்ணா
அண்ணா எங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு ஜோடி செப்பல் எடுத்துட்டு வந்தாங்க.
நீங்க பாருங்க அண்ணா, கல்யாணம்னு சொல்றீங்க. ஆமா, மாப்பிள்ளை யாருன்னா எந்த நாட்டில வரதாலும் எப்படி இருப்பாரு?
மா
அழகா இருப்பாரு? எங்க அழகுக்கு ஏத்தவர யார் என்று தெரியவில்லையே.
ஆமா ஆமா. ஓஹோ.
அக்கா சொல்லுங்க அக்கா.
என்ன யார் அண்ணா?
மாப்பிள்ளை யார் தெரியுமா? நமது குருமகன் வாசுதேவர் தான் உங்களுக்கு மாப்பிள்ளை.
அண்ணா
அண்ணா கிழவனை கட்டி கொண்டு, கிழவனை கட்டி கொண்டு என்ன சுகம் காண போறோம்? ஏன் அண்ணா?
அண்ணா
கிழவனை கட்டிக்கொள்ள, கிழவனை கட்டிக்கொள்ள
பணமா படித்தவரா பள்ளியில கிழவன்
எல்லாம் கிழவன் நன்னா.
பணமா படித்தவரா பள்ளியில கிழவன் ஆகையால் வந்த விதியோ, ஆகையால் வந்த விதியோ, எங்களுக்கு நேர்ந்ததோ கிழவனை கட்டி
என்ன சுகம் காண போறோம்?
தாடியோ நரைச்சி போச்சு, உன் பல்லோ உளுந்து போச்சு.
தாடியோ நிறச்சி போச்சு, உன் பள்ள விழுந்து போச்சு.
தாடியோ நரைச்சி போச்சு, உன் பல்லோ விழுந்து போச்சு. ஆகையாய் வந்த விதியோ, ஆகையாய் வந்த விதியோ.
கிழவனை கட்டி கொண்டு என்ன சுகம் காண போறோம்?
என்ன சேனலுக்கு உங்களுக்கு? சேனல் என்ன சேனலு? சேனல்
அண்ணா, யார் அண்ணா நம்மளுடைய குலகுருவாய் எங்களுக்கு மணால இத பாருங்க அண்ணா, அவர் வயதான கிழவன் அண்ணா, கிழவன். அவரை மணந்து கொண்டு நாங்கள் இருவர வாழ்க்கையில் சந்தோஷமா எப்படி அண்ணா வாழ்வது?
தங்கா
நம்ம குருபகவானுக்கு எந்த ஒரு காணிக்கும் கொடுக்கவில்லை. ஆகினால் கலைகளை கற்றுக் கொடுத்த குருவுக்கு உங்கள் இருவரும் அன்பு காணிக்கை கொடுக்க போகிறேன்.
அண்ணா இது பாருங்கள் அண்ணா.
திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
முடியாது அண்ணா, முடியாது, முடியாது.
என்ன முடியாதா?
சொல்லத்தகுமா, சொல்லத்தகுமா, சொல்லத்தகுமா,
சேர தள்ளிட்டாருடா டேய்.
யாரைத்தான் நம்புவதோ
போடு என்னன்னு பாட்டு. என்னடா பாட்டு செம பாட்டு.
உறவெல்லாம்
ஓடு காலை ஓடி.
யாரைத்தான் நம்புவதோ பேதை நெஞ்சம்.
தங்கச்சிய காலு மேல அடிக்காத, காலு மேல அடிக்காத, காலு மேல அடிக்காத.
அழகு காட்டும் கண்ணாடி மனதை காட்டக்கூடாதோ?
ஒத்துமா.
பஞ்சம் இந்த உலகில் எங்கே மனிதர் எங்கு?
எவருண்டு
பெரிய தங்கச்சி கால் மேல அடிக்காத.
யாரைத்தான் நம்புவதோ ஏழை நெஞ்சம்.
அண்ணா அண்ணா முடியாது.
கல்யாணம் வேணாம், கல்யாணம் வேணாம்.
அண்ணா அவன் மாடு மாதிரி அடிக்கிறான், அவனுக்கு போய் மாலை போடுறிய.
ஏம்மா இது கிழவனை கட்டி வைக்க பாக்குறான், அவனுக்கு போய் மாலை போடுறேன்.
அண்ணா அண்ணா இத பாருங்க அண்ணா, உங்களுக்கு மனசாட்சி என்பது இருக்கிறதா அண்ணா? அவர் யார்? அக்கா
ஏன் அண்ணனுக்கு கல்யாணம் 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 கல்யாணம்.
அம்மா
எங்க அண்ணனுக்கு கல்யாணம்.
அக்கா ரொம்ப
தங்கா
ஏண்டி?
ரொம்ப சந்தோஷமா இருக்குதுக்கா. அண்ணன் எப்ப கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, அண்ணன் எப்ப வர போறாங்க, எப்ப குழந்தை குட்டிங்களை பெத்து கொடுக்க போறாங்க,
ஆமாண்டி, ஆமா.
அதானே
ஆசையா நம்மள எப்ப வந்து அத்தை.
டேய் அன்பு, அடே அறிவு, வாங்கடா இருவரே.
ஓ மாமா,
எங்க அண்ணனுக்கு கல்யாணம், எங்க அண்ணி வர போறாங்க.
கல்யாணம் வர போறாங்க.
எங்க அண்ணி எங்களை அரவணைப்பா வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா
ஆமாண்டா, எங்க அண்ணனுக்கும் எங்க அண்ணிக்கும் அடகுபார்ந்து ஆண் கொடுத்து பழக்கம்.
ஆமா.
நாங்க தான் வளர்க்கணும்.
உங்க அண்ணனுக்கு பெண்ணை தேட வேண்டும் என்றால் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போகணும்.
பஸ் ஸ்டாண்ட்லயா?
ஆமா.
யாரா?
ஏன் எதுக்கு?
ஆலியோ
ஏண்டா புரிய அடிச்ச கூட்டிட்டு வந்துக்கிட்டு?
ஐயா,
என் அழகு என்ன, என் அறிவு எனது ஆற்றல் என்ன?
முடிவெட்ட துட்டுல கம்னுறா.
ஏய், என் அண்ணன் யாரு?
யாரு?
என் அண்ணன் எப்படியா பட்டவன்?
வீராதி வீரன், சூராதி சூரன், சூத்துவத்தி வேறன்.
ஏய், என் அண்ணனுடைய பேரு கேட்டாலே
டேய்
ஆமா.
இந்த வட்டமதுராபுரி நாடு கிடு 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 கிடு
நடி நடிக்கும்.
நடுங்கும்.
நாடு நாடுங்க.
ஆமா.
என் அண்ணன் யாரு?
ஏய்.
வீர தீர விவேக உள்ளவர்ரா.
ஆமா ஆமா.
ஆமா
என் அண்ணன் தெருவுல நடந்தா போதும்.
கல்லாடிக்கு தான் போவாரு.
ஏய் எப்படி நடப்பார் தெரியுமா?
ஏய்
கம்பீரமா நெஞ்ச நிமித்துக்கிட்டு நடப்பாருடா.
இந்த மாதிரிலாம் நடக்க மாட்டாங்க.
டேய் என்னடா அது ஆம்பளை உனக்கு வரும், பொம்பளை புள்ள நான் எப்படி பண்றது?
கம்பீரமா அப்படி நடப்பாரு. காலைல நடக்கல, அந்த மாதிரி நடக்கணும். இப்ப மட்டும்
அண்ணா கல்யாணம் சொல்றீங்க, எந்த நாட்டுல வருது, எப்படி இருக்காங்க? நம்ம அரண்மனைக்கு ஏத்தவங்கள, நம்ம குடும்பத்துக்கு ஏத்தவங்கள?
ஆமா ஆமா.
அண்ணனுடைய அழகு என்ன, அன்பு என்ன, அரவணைப்பு என்ன,
அடடா.
அவங்க பேர் தான் என்ன?
என்ன என்ன என்ன
தங்கா, உங்களுடைய ஆர்வம் புரிகிறது.
ஆமா.
கல்யாணம் சோதனை எனக்கு கிடையாது, உங்கள் இருவருக்கு தான் திருமணம்.
வேற யாருக்கு?
என்ன என்ன போட்டு பீராயிரியா?
எங்க அண்ணனுக்கு எந்த நேரம் பார்த்தாலும் விளையாட்டு பெருசா போச்சுடா.
அம்மா வெக்கு போடுறாங்க, வெக்கு போடுறாங்க,
டேய் யாரா பில்லு போடுறாங்க?
வைக்க போடலப்பா, போர் போடுறேன்.
வெக்கப்படுறாங்க, வெக்கப்படுறாங்க.
டேய் வெட்கம்.
அண்ணா, எங்க இருவருக்கு திருமணமா?
ஆமா.
என்னண்ணா இது? பெற்றெடுத்த தாய் தந்தை இருவரும் கேட்ட பொழுது எங்களுக்கு திருமணம் வேண்டாம், முதலாக அண்ணனுக்கு தான் திருமணம் என்று உரைத்து.
சைலண்ட்.
நாங்க யாரும் சின்ன பசங்க தான், நாங்க கற்க வேண்டிய கலைகள் எவ்வளவு இருக்கிறது. நாங்க சில காலம் சுதந்திர பறவையாக வாழ வேண்டும்.
அது மட்டும் இல்லைண்ணா, டேய் இங்க பாருடா, என் அன்பு எங்க வாயே.
அம்மா என்ன கை வாங்கி போடுவா. அது பாரு, கல்யாணம் பண்ணிங்கம்மா, சொல்றது கேளுமா.
ஒரு குடும்பத்துல கிண்ணி இருக்க காலை மனை இறக்கூடாது.
டேய் டேய்
கண்ணீருக்கு காலை மடையிடக்கூடாது.
கண்ணியா?
இங்க வாயே. அப்படியே எங்க அண்ணன் திருமணம்னு சொல்லிட்டாரு.
ஆமா.
எங்க இருவருக்கும் கல்யாணம் பண்ண போறாராம். கல்யாணம்னா என்னன்னு எங்களுக்கு தெரியாதுடா.
வேண்டாம் அன்பு, கல்யாணம் கருப்பா இருக்குமா சிவப்பா இருக்குமா?
ஓ
குண்டா இருக்குமா நீட்டா இருக்குமா?
அது எப்படிதான் இருக்கும்?
எப்படிதான் இருக்கும்?
நான் என்ன ட்ரைனிங்க போய் வந்துக்கிறேன்.
ஏய், உனக்கு தான் ரெண்டு மூணு பிள்ளைங்க இருக்காங்கல்ல, உனக்கு தெரியும் தானே?
கல்யாணம் எப்படி இருக்கு?
ஏண்டா மொழியா தடை நிக்கிற கல்யாணம் எப்படிதான் இருக்கும்?
ஓ, எங்க அண்ணனுகள் சொல்லுவாரு.
ஏன்பா எப்படி இருக்கும் தெரியாது.
கல்யாணம் எப்படி இருக்கு தெரியாதா? கல்யாணம் எப்படி இருக்குன்னு உதாரணம் நான் சொல்றேன்.
சொல்லு.
அப்படியா?
காலையில நேரா ஆரணி போனதும் நேரா செருப்பு கடை உள்ள போறேன்.
சரி, செருப்பு கடவுள்
ஏய்,
ஆமாமா,
என்ன ஜம் ஜம்மா ஜிம் ஜிம்மா?
கல்யாணத்துக்கு போய் செருப்பு கடைக்கு போவாங்க.
ஓ, சொல்றதுக்காக வரும்.
அறிவில்லை உனக்கு?
இந்த மாதிரி தான் குறு குறுக்கு பேசக்கூடாது.
முந்திரி முந்திரி பாட்டிக்கு முன்ன போறதா நீங்க?
கம்முனு.
சொல்லுங்க.
கல்யாணம் எப்படி இருந்தா சொல்றேன்.
இல்ல, எங்க அண்ணனுக்கு பின்னாடி தான் பிறந்தோம்.
அதாம்மா, அதாவது கேட்டாங்க கம்மி, எல்லாருமே முன்ன தான் போறாங்க.
ஏய் சொல்லு.